இசைமதி வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதிவாணன். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பற்றி தான் பேச இருக்கிறோம். தமிழ்நாடு சட்டமன்ற வரலாற்றில் இப்படி ஒரு சோகம் இது வரைக்கும் நடந்திருக்காது அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். உண்மையிலே இது தமிழ்நாட்டு மக்களுக்குமே சோகம் தான். ஒரே தொகுதி ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ளேயே ரெண்டு மூணு இடைத்தேர்தலை சந்திக்குது. அதுவும் இல்லாமல் அந்த தொகுதியில அந்த சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்து காலம் சென்றவர்கள் யாருன்னு பார்த்தா ஒரே குடும்பத்தை சார்ந்த அப்பாவும் மகனும் அப்படியான சோகம் இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல நடந்திருக்காது. இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காங்கிரஸ் கட்சியோட முன்னாள் மத்திய இணை அமைச்சராக இருந்தவர், பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், மத்திய காங்கிரஸ் கட்சியோட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக இருந்த இளங்கோவன் அவரோட மறைவை தொடர்ந்து தேர்தல் கூடிய விரைவில் அறிவிப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தோம். இப்ப ரொம்ப வேகமாவே அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஈரோடு இடைத்தேர்தல் எப்படி அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, அதாவது வருகிற பிப்ரவரி ஐந்தாம் தேதி தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிப்ரவரி ஐந்து தேர்தல் நடக்கும் அப்படின்னா மனு தாக்கல் ரெண்டு நாள் தான் இருக்குது. அதாவது வர்ற வெள்ளிக்கிழமை ஜனவரி பத்தாம் தேதி அதோட மனு தாக்கல், வேட்பு மனு தாக்கல் தொடங்குகிறது. ஜனவரி பதினேழாம் தேதி வேட்பு மனு தாக்கல் முடிவடைகிறது. பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டு பார்த்தீங்கன்னா வேட்பு மனுக்களை பரிசீலனை பண்றாங்க. அப்புறம் ஒரு நாள் இடைவெளி விட்டு ஜனவரி இருபதுல வந்து வேட்பு மனுவை வா திரும்ப பெற்றுக்கிற, அதாவது வாபஸ் வாங்குற அந்த ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க. இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணுல இருந்து அப்படியே பரப்புரை தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு சரியாக சராசரியா ஒரு பதினாலு நாட்கள் பரப்புரை பண்ணாலே பிப்ரவரி அஞ்சு, ஏன்னா பிப்ரவரி மூணு மாலை ஐந்து மணியில் ஆறு மணி வரைக்கும் தான் பரப்புரை பண்ண முடியும். பிப்ரவரி ஐந்து தேர்தல் நடந்து புதன்கிழமை நினைக்கிறேன். அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு பிப்ரவரி எட்டு வந்து சரி சனிக்கிழமை வாக்குகள் எண்ணி முடிவு அறிவிக்கப்படும் என்று சொல்லி தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அறிவிப்பு வந்திருக்கிறது. இப்போ பிப்ரவரி ஈரோடு கிழக்கு அப்படின்னு பார்க்கிற போதே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். ஈரோடு கிழக்குல ஏற்கனவே சட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தாங்க. காங்கிரஸ் கட்சியில ஈவி கே இளங்கோவன் அவருடைய இளைய மகன் ஈவி கே திருமகன் அவர்களை தான் வேட்பாளராக போட்டிருந்தாங்க. அவர் ரெண்டாண்டு ரெண்டரை ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இடத்துல உடல்நிலை சரியில்லாம திடீர்னு மரணிச்சு போனாங்க. அப்ப அந்த தொகுதி எப்படி யாருக்கு ஒதுக்கப்படும் அப்படின்னு ஒரு பல்வேறு சர்ச்சைகள், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒதுக்கப்பட்டுருமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல திமுக மறுபடியும் கூட கூட்டணி கட்சிக்கே ஒதுக்கிடுச்சு. சரி, அவர் திருமகன் அவர்கள் இருந்த தொகுதி, அந்த தொகுதி அவர் குடும்பத்துக்கே கொடுத்துடலாம் அப்படிங்கிற முறையில அவருடைய தந்தையார் கூடிய இளங்கோவன் அவர்களுக்கு அந்த தொகுதியை கொடுத்திருந்தாங்க. அந்த இடைத்தேர்தல போட்டி போடுகிற போதே ஈவி கே இளங்கோவனோட உடல்நிலை சரியில்லாம இருந்தது. இன்னும் சொல்ல போனா ஓட்டு கேட்டு வர்றதுக்கே கூட அவருடைய மூத்த மகனா இருந்த சஞ்சய் தான் ஓட்டு கேட்டு வந்தார். ஒரு சில இடங்கள்ல இளங்கோவன் அவர்களா வர முடியாத சூழல் தான் இருந்தது. அப்பவே இப்படி ஒரு வேட்பாளரை போட்டாங்களே என்ன ஆக போதோ அப்படின்லாம் நிறைய பேச்சுக்கள் வந்தது. இன்னும் சொல்ல போனா ஓட்டு எண்ணி அவர் வெற்றி பெற்ற நாளில் கூட அவரால் அந்த பள்ளி வளாகத்துக்கு வர முடியாத சூழல். அவர் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னவொடனே தான் மருத்துவமனையிலிருந்து நேரடியா வந்து வாக்கு எண்ணப்படுற இடத்துக்கு வந்து வெற்றி மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. அப்படி ஒரு உடல்நிலை சரியில்லாதவரே மறுபடியும் அந்த கூட்டணி தேர்ந்தெடுத்தோட விளைவு கடந்த ஒரு ஆண்டு, இப்போ ஓராண்டுக்கு அப்புறம் மறுபடியும் ஈவி கே இளங்கோவன் அவர்கள் உடல்நிலை சரியில்லாம மரணம் அடைஞ்சு அந்த தொகுதி மறுபடியும் காலியான தொகுதியாக அறிவிக்கப்பட்டு இப்பொழுது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மறுபடியும் காங்கிரஸ் கட்சிக்கு அந்த இடத்தை ஒதுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியோட தமிழ் மாநிலத்தோட தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் நான் மறுபடியும் நாங்க தான் போட்டி போடுவோம், வேட்பாளர் யாருன்னு கலந்து அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு இடத்துல காங்கிரஸ் கட்சிக்குள்ளே பேச்சு வருது, இல்ல ஏற்கனவே அவங்க ஈவி கே இளங்கோவன் வீட்டுல தான் இருந்ததுனால அவருடைய மூத்த மகனா இருக்கக்கூடிய சஞ்சய்க்கே கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது. ஏன்னா இந்த ஈவி கே இளங்கோவன் அப்படின்னு எடுத்துட்டு பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியமும் கொண்டது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பேர் உச்சரிக்கப்படுற பேரா, அது அந்த மக்களை ஏமாற்றுறாங்களோ சரியோ தப்போ ஏதோ உச்சரிக்கப்படுற பேரா இருக்கக்கூடிய ஈவே ராமசாமி அவர்களுடைய அண்ணனா அந்த ஈவே கிருஷ்ணசாமி அவருடைய மகன் தான் ஈவி கே சம்பத் அவர்கள். அந்த சம்பத் அவருடைய மகன் தான் ஈவி கே எஸ் இளங்கோவன். அவருடைய மூத்த மகன் மூத்த மகன் சஞ்சய், இளைய மகன் திருமகன். இந்த குடும்பம் ஏற்கனவே ஈவி கே எஸ் இளங்கோவன் ஒரு முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, மத்திய இணை அமைச்சராக, ஜவுளித்துறையில இணை அமைச்சராக இருந்திருக்காங்க, ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். நீண்ட கால வரலாறு இருந்தாலும் ஒரே ஒரு முறை பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினர். கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருஷத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு வீட்டுல மறுபடியும் சட்டமன்ற உறுப்பினராக நிற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற போது தன்னுடைய இளைய மகனுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருந்தார். திருமகன் அவர்கள் இருந்தார். அவரும் மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் ஈவி கே இளங்கோவனே அந்த இடத்துல இருந்து இப்ப அவரும் மரணம் அடைந்ததுனால அந்த இடம் காலியா இருக்கிறதுனால பாரம்பரியமிக்க அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தது, அவர்கள் வீட்டிலே ரெண்டு மரணம் அடைந்ததுனால அவருடைய மூத்த மகனுக்கு சஞ்சய்க்கு அந்த இடத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு ஈரோடு கிழக்கு வட்டார காங்கிரஸ்குள்ள ஒரு பேச்சு நடப்பதாக செய்தி வெளியாகுது. ஆனா அந்த மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை அவர்களும் அதை ஆமோதிக்கும் விதமா தான் கூட்டணியை எங்களுக்கு தான் ஒதுக்கும் சீட்டு, நாம் இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தான் போட்டி போடுவோம், யார் வேட்பாளர் என்பதை நாங்கள் கூடி பேசி கமிட்டியில முடிவு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தளவுக்கு ஒரு எதிர்ப்பு குரல் தொடங்குது. அதாவது எதிர்ப்பு குரல் அப்படின்னா அந்த தொகுதி ரெண்டு முறை காங்கிரஸ் விட்டு கொடுத்தாச்சு, மறுபடியும் மறுபடியும் அவசகுணமா அங்க இறந்துகிட்டே இருக்காங்க, சகுனமே சரியில்லை, எத்தனை முறை தேர்தல் ஒரு முறை நமக்கு வாய்ப்பு கொடுங்க, அதாவது திமுக அந்த இடத்துல போட்டி போடுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி திமுக போட்டி ஒருவேளை சீட்டு கிடைச்சதுன்னா யாரெல்லாம் போட்டி போடலாம் அப்படின்னு இப்பவே ஒரு பேசப்பட்டு ஒரு மூன்று பேர்களோட பேரோட பேர்கள் அங்க அடிபட தொடங்கியிருக்கு. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே போட்டி போடுது இப்ப நடக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல. அதே போல இரண்டாவது இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தை அறிவிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தின் முடிவுல தான் அங்க போட்டி போடுவோமா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வரும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இதற்கு முன்னாடி நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடாம புறக்கணிச்சு விலகிருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போலவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் புறக்கணிக்குமா இல்லை மறுபடியும் போட்டியில களத்துல இறங்குமா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்விக்குறியா தான் இருக்குது. அதே போல நாம் தமிழர் கட்சி இதுவரை போட்டியிட்ட தேர்தல்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வாக்கு சேகரிச்சு சேகரிச்சு கடந்த தேர்தல் வரைக்குமா பார்க்கும்போது, பொது தேர்தல் வரைக்கும் பார்க்கும்போது எட்டு சதவீத வாக்குகளை பெற்று தமிழகத்துல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நாம் கட்சியா நாம் தமிழர் கட்சி பரிணமிச்சிருக்கு. இதுவரை நடந்த அத்துணை இடைத்தேர்தல்களும் நாம் தமிழர் கட்சி தன்னோட பங்களிப்பை கொடுத்துக்கிட்டே வருது. அதே போல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் நாம் தமிழர் கட்சி கட்டாயம் போட்டி போடும், தனிச்சுதான் போட்டி போடும் சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இன்றைய தினம் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட வேட்பாளர் பற்றி கேட்கப்பட்டதுக்கு அவர் தெளிவா ரெண்டொரு நாட்களில் முடிவு செய்து வேட்பாளரை அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் வேட்பாளரா ஏற்கனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்ற மேனகா நவநீதன் அவர்கள் நிற்கிறாங்களா, இல்ல ஒரு புதிய முகத்துக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுமா, இல்ல ஒரு இடைத்தேர்தல் குறைந்த கால அவகாசத்துல நடக்கக்கூடிய இடைத்தேர்தல், ஏற்கனவே ரெண்டு தேர்தலை சந்திச்ச இடத்துல கொஞ்சம் மிக முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒருங்களை நிப்பாட்டிடலாமா அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்குள்ளும் ஒரு விவாதம் போய் கொண்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு கட்சியா இதுல பாரதிய ஜனதா கட்சி போட்டி போடுறதா அறிவிச்சிருக்கு. அதே போல முக்கியமா தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்பதா அறிவிச்சிருக்காங்க. என்னன்னா தமிழகம் தமிழக வெற்றி கழகத்தோட ஒரே இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான், அதனால இந்த இடைத்தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா விஜயோட தொண்டர்களுக்குள்ளே ஒரு சோர்வு மனப்பான்மை உருவாக்குமா. ஏன்னா இன்றைய வரைக்கும் கட்சி அறிவிச்சதுல இருந்து கட்சிக்கான பொது பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லி தொடங்கிலிருந்து எந்த அரசியல் பணியும் தொடங்கப்படவே இல்லை. இன்னை வரைக்கும் மாநில மாவட்ட பொறுப்புகள் எதுவுமே அறிவிக்கப்படவே இல்லை. இப்ப அறிவிப்போம் அப்ப அறிவிப்போம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுவுமே அவங்களோட தாழ்த்து அந்த இடம் தாழ்ந்து போயிட்டே இருக்கிறதுனால அது ஒரு சிக்கலா இருக்கு. சரி, ஈரோடு இடைத்தேர்தலாவது போய் இறங்கி நிக்கலாம், என்ன பண்ணலாம், வேலை செய்யலாம்னு பார்த்தா ஈரோடு இடத்தை ஏற்கனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை தாண்டி தான் இவங்க அரசியல் கட்சியை அறிவிச்சாங்க. இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை இவங்க தொடங்குவாங்கன்னு பார்த்தா அதுல இல்ல, தேர்தல் தான் சந்திக்கணும்னு சொன்னா ஒரு சோறு மனப்பான்மை தமிழக வெற்றி கழகத்தோட அந்த தம்பிகள்கிட்ட அந்த தொண்டர்கள்ட்ட வந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு செய்தியும் பரவலா பரப்பப்படுது. ஆக மொத்தம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களிடையே எப்படி பார்க்கப்படுது அப்படின்னு மிக மகிழ்ச்சியா இருக்காங்க. நாம இந்த காணொலியோட தொடக்கத்துல சொன்ன மாதிரி ஒரு சோகமான செய்தி, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல ஒரே தொகுதியில மூணு முறை தேர்தலே ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள்ள ஒரே குடும்பத்துல ரெண்டு பேர் மறைஞ்சிட்டான்னு ஒரு சோகத்தை சொல்லிட்டு இருந்தோம்ல, அதெல்லாம் கணக்குல எடுத்துக்காம ஈரோடு கிழக்கு இன்னும் ரெண்டு பேர் செத்தாலும் பரவாயில்ல, இந்த வருஷத்துக்குள்ள இந்த அஞ்சாண்டுக்குள்ள இன்னொரு தடவை தேர்தல் வைப்பீங்களா அப்படிங்கிற அளவுக்கு மிக மகிழ்ச்சியா அந்த இடைத்தேர்தலை எதிர்கொள்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு முறை இடைத்தேர்தல் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல இடைத்தேர்தல் திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு சொல்லி திமுக எப்ப தொடங்குச்சோ அதற்கு பின்பாக வந்த ஒவ்வொரு இடைத்தேர்தலும் அதிமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் திமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் மிகப்பெரிய அளவுல மக்களுக்கு அன்பளிப்புகளை அள்ளி கொடுக்கிற ஒரு இடைத்தேர்தலா போயிடுச்சு. யார் அதிகம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற அளவுக்கு போய் இன்னும் சொல்ல போனா ஈரோடு கிழக்கெல்லாம் ஒரு படி மேல போய் செந்தில் பாலாஜியோட மேற்பார்வையில நடந்தது தெரியும். அவங்க எல்லாம் ரொம்ப தெளிவா காலையில எங்களோட வந்து உட்கார்றதுக்கு ஒரு செலவு, மாலையில வேறு கட்சிக்காரன் கூட்டம் போகாம இருப்பதற்கு ஒரு செலவு அப்படிங்கிற அளவுக்கு ரெண்டு விதமா காசுகளை பிரிச்சு கொடுக்கறது. ஒரு குடும்பத்தெல்லாம் நான் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை நிறைய வாக்குகள் கூடிய குடும்பத்தை எடுத்து எடுத்து ஒரு வார காலம் சுற்றுப்பயணம் கொடுப்பது, ஒரு ஓட்டுக்கு தலா பத்தாயிரத்துக்கு மேல கொடுப்பது, அப்புறம் பரிசுகள் கொடுப்பதுன்னு சொல்லி இன்னதான் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு. ஏன்னா போன இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பா மேனகா நவநீதன் அவர்கள் போட்டி போடும்போது கூட நாங்கள் வேலைக்கு போயிருந்தப்ப பார்த்தோம், வாக்கு கேட்டு போனா மக்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல அவங்க வீட்டுக்குள்ள மண்டபத்துக்குள்ள அடைச்சு வைக்கிற வேலையை பார்த்தாங்க. விக்கிரவாண்டி இடத்துல ஒருபடி மேல போய் ஒவ்வொருத்தரும் முக்கிலையுமே டெண்டை போட்டு அங்க அடைச்சு வைக்கிற வேலையை பார்த்தாங்க.
இப்ப மறுபடியும் ஈரோடு கிழக்கு எவ்வளவு பெரிய துயரத்தை பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு தெரியல. ஆனா மக்களை பொறுத்த அளவுக்கு அள்ளி கொடுக்கிற ஒரு பெரிய நிகழ்ச்சியா தான் பாக்குறாங்க. ஏன்னா இடை கிழக்கு இடைத்தேர்தலை இந்த மக்கள் மிக மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ள தயாரா இருக்காங்க. ஆக மொத்தம் ஈரோடு இது இடைத்தேர்தல் தான் உண்மையிலே பத்திரிகையில செய்தியில போடுவாங்க, தேர்தல் திருவிழா தொடங்குச்சு, ஈரோடு கிழக்கு தான் திருவிழா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இதுல நாம் தமிழர் கட்சி இல்ல திமுக, அதிமுக, பிஜேபி இப்படி நாம் தமிழர் கட்சி தனிச்சு போட்டின்னு அறிவிச்சோம். அது போல அதிமுக, பிஜேபி இன்னும் அதோட நிலைப்பாடை அறிவிக்காம இருக்காங்க. திமுக கூட்டணி சார்பா களம் இறங்குது, அதாவது திமுக கூட்டணில இருந்து யாரோ ஒருத்தங்க களம் இறங்குறான்னு சொல்லிட்டாங்க. இன்னும் மும்முனை போட்டியா நான்முனை போட்டியா யாரெல்லாம் புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இனி ரெண்டு நாட்கள்ல தெரியும். ஏன்னா பத்தாம் தேதியில இருந்து வேட்புமனு தாக்கல் தொடங்குறதுனால இந்த முடிவுகள்லாம் விரைவில் அறிவிச்சிருக்காங்க. அப்போ கூட்டணிகளோட பலம் இல்ல போட்டிகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்தா இங்க இருக்கக்கூடிய களத்தில் இருக்கக்கூடிய கட்சியோட நிலவரங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனால இந்த ரெண்டு நாள்ல எல்லா கட்சிகளும் அறிவித்தவரை ஈரோடு கிழக்கு யார் கைப்பற்றுவார் என்பதை பற்றி நாம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.